நான் பத்து கோடி ரூபாய் இழந்து இங்க நிக்கிறேன். பத்து கோடி ரூபாய் இழந்து நிக்கிறேன். எனக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி. அவனுக்கு ஜியோ ஹாட் ஸ்டார் போட்டனால என்னால சவுத்து விற்க முடியாம பத்து கோடி இழந்திருக்கிறேன். இதை தயவு செய்து இதை பெற்று என் குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா என்னோட இன்வெஸ்டருக்கு நான் கடனை தீர்த்து நிம்மதியா இருப்பேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு தரதுல முடிவு எடுத்து விட்டேன். என்னை வந்து இவ்வளவு துன்புறுத்தியிருக்கார்கள் கடந்த ஒரு ஏழு மாதமாக. என்னை முழுக்க முழுக்க துரோகம் செய்து என்னை ஏமாற்றி என்னை படுகுழியில் தள்ளி இன்று வரைக்கும் இதோ இப்ப அனுப்புறேன், நாளைக்கு அனுப்புறேன், அப்புறம் அனுப்புறேன், இப்ப அனுப்புறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி என் படத்தை பெரும் விலைக்கு Jio Hotstar O T T platform எல்லாத்துக்கும் விற்று பணம் பெரிய விலைக்கு விற்று காசும் ஆக்கி எனக்கு காசும் தராம இன்னை இன்னைக்கு அனுப்புறேன்னு சொல்லி இது வரைக்கும் பணம் என் ஃபோனும் எடுக்காம என்னை மென்டல் டென்ஷன் ஆக்கி அவனுக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி. இதை தயவு செய்து இதை பெற்று என் குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா என்னோட இன்வெஸ்டருக்கு நான் கடனை தீர்த்து நிம்மதியா இருப்பேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு தரதுல முடிவு எடுத்து விட்டேன். இதுக்கு வேற வழியே கிடையாது. என்னை வாழ வைப்பதும் சாகடிப்பதும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் முரளி அவர்களிடம் உண்டு. நான் கஜானா என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி தயாரித்தேன். இந்த படத்தின் இந்தி உரிமையை மீடியா என்ற நிறுவனம் மும்பை, அதன் உரிமையாளர் பாட்யாய், அதுக்கு மீடியேட்டராக ஹென்றி என்பவர் காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த ஹென்றி அவர் தான் இதுக்கு மீடியேட்டராக இருந்தார். அவர் தான் முத முதல்ல இந்த படத்தை என்னிடம் ப்ரொபோசல் எடுத்துட்டு வந்தார். வந்து இவங்க மீடியா பெரிய நிறுவனம், அந்த படம் வந்து உங்கள் படத்தோட ஹிந்தி உரிமையை கேட்கிறது, உங்களுக்கு சவுத் இந்திய உரிமையை படம் நீங்கள் ரிலீஸ் செய்யும்போது வாங்கிக் கொள்வார்கள் அப்படி என்று பெரிய ஆசை வார்த்தை கூறி நான் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்திருந்த ஒரு பாம்பே நிறுவனத்திடம் கேன்சல் செய்ய செய்துவிட்டு இதை அவர்களுக்கு கேட்டார்கள். ஏற்கனவே நான் பாம்பே நிறுவனத்திடம் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவதற்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய், அதாவது மொத்தம் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செட்டில் பண்ணேன். அவங்க கொடுத்ததும் எனக்கு வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அட்வான்ஸு. ஆனால் நான் மேற்படி ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து செட்டில் பண்ணேன்.